வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு ஆப்ரேஷனோ ஒரு மாத்திரையோ போடுறீங்கன்னா சைடு எஃபெக்ட்னு இல்லாமல் இருக்காது. அதாவது உங்களுக்கு வருமா இல்லையான்னு தெரியாது. சில பேருக்கு வந்து உங்களுக்கு லக் இருந்ததுன்னா எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. சில பேருக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது பிரச்சனை வரலாம். அது சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் வந்து சில பிர சமயம் நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு அலர்ஜி வரலாம் இந்த மாத்திரைக்கு அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயந்துருவாங்க சில பேஷண்ட்ஸ். அது வந்து எல்லாருக்கும் வராது. யாரோ ஒருத்தருக்கு வருதுன்னா கூட நாங்கள் ஒருத்தருக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது கூட சொல்லணும், உங்களுக்கு வந்துருச்சுன்னா தெரியாதுல்ல. அதனால என்னோட யூஸ்வலாக ஆலோசனை என்னென்னா, நீங்கள் வந்து நைட்டில் புதுசாக எதுவும் மாத்திரை போடாதீங்க. ஏன்னா அலர்ஜி ஏதாவது வந்துச்சுன்னா டே டைம்லனா கூட, பகல்லன்னா நீங்கள் வந்து ஒரு அலர்ஜிக்கு என்ன மாத்திரைன்னு பார்த்து போட்டு சரி பண்ணிடலாம். ஆனால் அப்படின்னா அலர்ஜியே இல்லாத மாத்திரை தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எந்த மாத்திரைக்கு வேணால் யாருக்கு வேணால் அலர்ஜி அலர்ஜி வரலாம். சில மாத்திரைகளுக்கு நிறைய பேருக்கு வரும், சில மாத்திரைகள் யாரோ ஒருத்தருக்கு வரும். அதே போல் எந்த ப்ரொசீஜர் ஆப்ரேஷனாலும் ரிஸ்கே இல்லாமலாம் இல்லை. அந்த ரிஸ்க் வந்து நடக்குமா இல்லையா அப்படின்ற சதவீதம், பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அநேகமாக நடக்காதுன்னா ரிஸ்க் எடுத்து நீங்கள் பண்ணணும். அநேகமாக நடக்கும்னா ரிஸ்க் எடுக்க தான் நீங்கள் யோசிக்கணும். ஆனால் ரிஸ்கே இல்லாமல் அலர்ஜியே இல்லாமல் ப்ரொசீஜர் மாத்திரைலாம் கிடையாது. வணக்கம்.